நீங்க அந்த தீர்மானங்கள்ல வெளியிட்டிருக்காங்க ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சொன்னது வெளியிட்டிருக்காங்க அதுல ஒரு முரண் என்ன அப்படின்னா முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம்

ஒரு ஒரு ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு விடுற மாதிரி தான் அவங்க எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்காம அவங்க வந்து ஒரு டைம் மன்னிச்சு விட நீங்க ஏன் அது முடிவுக்கு வரீங்க திருமணம் நாங்க கொடுத்து எச்சரிக்கைனா என்ன யார் இருந்தாலும் முதல்ல எச்சரிக்கை தான் கொடுப்போம் அது வந்து என்ன உங்களுக்கு அது திருமணத்துல என்ன இருக்கு பாலிய குற்றச்சாட்டு ஈடுபட்ட ஒரு நடிகர் மீது முதலில் அதற்கான எச்சரிக்கை விடப்படும் அப்படின்னு இருக்கு அந்த எச்சரிக்கை விடப்படும் மனுச்சு விடுறது இல்ல எச்சரிக்கை குடுக்கறது நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கும் ஆனா நீங்க சொன்னீங்கல்ல அது விக்டிம்க்கு வந்து வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க வந்து பழி வாங்குறது சொல்ற அது எந்த வகையில நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா தெளிவாக புரிய வைங்க அப்போ நான் சொல்றேன் எச்சரிக்கை வார்னிங் கிளியரா இருக்கு எச்சரிக்கை வார்னிங் இல்லீங்க இல்லீங்க அது அது ஆயோஸ் இருக்குங்க நீங்க அது ஒரு விஷயம் மட்டும் பிடிச்சிட்டு உட்காராதிங்க ஏழு திருமானங்கள் இருக்கும் ஏழு திருமானங்கள்ல என்னென்ன இருக்கு அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு ஏத்த மாதிரி ஃபர்ஸ்ட் யூ ஹாவ் டு ப்ரிங் அயோஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் பேச வேண்டாம் ஆமாங்க அதனால தான் ஒரு இடத்துல இருக்கேன்னா நீ இன்னைக்கு எல்லாரும் வந்து அதை சொல்றேன் சினிமா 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க நான் சொல்றேன் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்க கிட்ட பேசுங்க எங்களை மாதிரி ஆளுங்க அங்க உட்காந்துட்டு இருக்கோம் ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்க உட்காந்துட்டு இருக்கோம் உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு யூ கம் அஸ் எங்ககிட்ட வாங்க பிரச்சனைகள் வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா நம்ம நம்ம வந்து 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 ஒரு விஷயம் ப்ராப்ளம் சால்வ் பதிலாக திணி இருக்கோம் வேற கம்ப்ளைன்னை வரல அதுதான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் யாருமே யார் நடிகர் சங்கத்துல வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுங்க யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல இன்னொன்னு வந்து பெண்களுக்கு சொல்றேன் இன்னைக்கு விசாக்க கமிட்டி இருக்கு நடிகர் சங்கம் இருக்கு ஆனா பெண்களுக்காக பெண்களுக்காக பல முறையில நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்கு நீங்க வந்து நேஷனல் கமிஷன் ஆஃப் உமனுக்கு நீங்க என்சி வரணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்கு நீங்க ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் உங்களை வந்து நீங்க யார் உங்களை தடுக்கிறாங்க எது வந்து உங்களை வந்து தடுத்தது இல்ல இல்ல நான் கமிஷன் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்கு நான் கேட்கறேன் থেংকে